வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி கடலைப்பருப்பு வாழைப்பூ வடை. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வாழைப்பூவை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை பொடியாக நறுக்கிட்டு வரேங்க. மிக்சி ஜார் எடுத்து அதில் 4 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச கடலைப்பருப்பையும் போட்டுக்கிறேன். தண்ணியை வடித்து போட்டுக்கணும். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. எல்லாத்தையும் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணுங்க. கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கிறது. நம்ம எடுத்து வச்ச வாழைப்பூவை நல்லா கழுவி நல்லா தண்ணியை புழிஞ்சி வச்சுருக்கேன். தண்ணியே இருக்கக்கூடாது, அதையும் இதில் போட்டுக்கணும். போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பை போட்டு நான் பிரட்டி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். பாருங்க, ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு காய வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. நம்ம வடையை தட்டி அதில் போட்டுடலாம்.
ஒரு பக்கம் திருப்பி போடணுங்க. கொஞ்சம் வெந்த பிறகு தான் திருப்பி போடணும், இல்லாட்டா உருந்து போயிடும். பாருங்க, வாழைப்பூ வடை சாப்பிட்டா நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்க. இது சின்ன பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்த உடனே இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்க சாப்பிடாத பசங்களும் சாப்பிடுவாங்க. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா கொஞ்சம் செவந்த உடனே எடுத்துட வேண்டியதுதாங்க. அடுத்து சுட்டுட்டு காட்டுறேங்க. பாருங்கள், வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.